நிறைவு பெறுகிறது. அறுசுவை போல ஆறு கவிஞர்கள் இங்கே கவிதை படைத்தார்கள். அறுசுவை போல ஆறு கவிஞர்கள் பாரதியின் கனவு மெய்ப்பட கவிதை கணைகளை வீசினார்கள். வேறு வேறு ஊர்களிலிருந்து வேறு வேறு ஊர்களிலிருந்து இணைக்கப்பட்ட இந்த பாரதி எக்ஸ்பிரஸ், ஆறு பெட்டிகள் கொண்ட இந்த பாரதி எக்ஸ்பிரஸ் ஏழாவதாக இந்த என்ஜினோடு சேர்ந்து அண்ணா நிலையத்தில் வந்து நிற்கிறது. இந்த பாரதி எக்ஸ்பிரஸ் அண்ணா நிலையத்தில் வந்து நிற்கிறது. பாரதி ஒரு மகாசக்தி, கனவு மெய்ப்பட வேண்டும் என்ற தலைப்பில் வண்ண கவி படைத்த எண்ணங்களின் ஊற்றாய் வடித்தெடுத்த கவிஞர்கள் வாழ்க. கவியரங்கை சுவைத்திட்ட அவையோர் நீங்கள் வாழ்க. வாய்ப்பளித்த கவிஞர் ஜீவரேகா வாழ்க. தென் சென்னை தமிழ்ச்சங்கம் வாழ்க. நீங்கள் அனைவரும் வாழ்க, நானும் வாழ்க. நன்றி, வணக்கம்.
பணிச்சூழல் காரணமாக கிளம்பணும்னு சொன்னதுனால ஐயாவுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
நண்பர்களே, என்னுடைய வாழ்க்கை முறை என்பது இரவு ஒரு மணிக்கு எந்திரிச்சு எழுத ஆரம்பிப்பேன். அது எந்த ஊரில் இருந்தாலும் மதியானம் சாப்பிட்டு ஒரு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிடுவேன். இன்னைக்கு தூக்கமே இல்லை. முத முத நான் தான் வந்தேன். அதனால் வந்து இன்னும் ஒரு நிகழ்வு, சொந்தக்கார நிகழ்வு கலந்துக்கிறணும். இடையில போவதற்கு வருந்துகிறேன். உங்கள் பேச்செல்லாம் கேட்க முடியாது.
பாரு பாரு.
எத்தனை கை?
நிரஞ்சன் பாரதி அவர்கள், அவரும் ஒரு அவரது உரை பாரதியின் பாடல்களை படித்தது போல இருந்தது. அந்த உணர்வு ஏற்பட்டது. பாரதியே நம் முன் நேர் வந்து பேசியது போன்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் அவருக்கு நிகழ்வு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களை சிறப்பிக்கின்ற நேரம்.
இப்போ நாட்டிடலாம், இப்போ நாட்டிடலாம்.
கவியரங்கில் கலந்து கொண்டு சிறப்பாக கவிதைகளை வழங்கிய கவிஞர்களுக்கு சிறப்பு செய்கின்ற நேரம். கவிஞர் காந்திமதி செல்வகுமார் அவர்கள்.
அப்படி வந்து நடுவில் வந்துருங்க.
வாங்க வாங்க வாங்க.
கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களும் நிரஞ்சன் பாரதி அவர்களும் இணைந்து சிறப்பினை செய்கிறார்கள்.
பின்னாடி மேடம் இங்கே. ஆ இங்கே அப்படியே இருங்க சார். ஆ
கவிஞர் பட்டுராச பாரதி அவர்கள்.
சார் சார் இங்கே
கவிஞர் வசந்தி நடராஜன் அவர்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார். சார் இங்கே
கவிஞர் வானரசன் அவர்கள்.
சார் இங்கே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க
கவிஞர் சூரியதாஸ் அவர்கள்.
சார். அப்படியே இருங்க.
கவிஞர் தர்மேஷ் அவர்கள்.
போட்டோ யார் எடுப்பா?
நான் எடுத்துட்டு இருக்கேன்டா, நீ போ.
வா வா வா.
அந்த அண்ணா கிட்ட கொடு, அந்த அண்ணா எடுங்க தம்பி, அவரை எடுங்க.
என்ன பண்ற நீ? கொடுத்துட்டு வா.
இல்ல, போட்டோ எடுக்க போறாருப்பா.
அக்கா துண்டு போறாங்க, கௌஹாத்தி துண்டு.
வாங்க, இப்படி இப்படி
எடுங்க.
வாங்க
சார் சார்
வாங்க.
பொருளாளர்.
உட்காரணும்ல, வந்து நிக்கணும்ல.
பொருளாளர் தங்கப்பாண்டி. ஆ.
சார் இங்கே அப்படியே இருங்க, இருப்பா இருப்பா, அப்படியே இருங்க, அப்படியே. ஓகே.
அடுத்ததாக முனைவர் உமாபாரதி அவர்களுக்கு நிகழ்வின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
கீழே எடுங்க.
சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறேன், கொடுங்க. பாலிசி சர்டிஃபிகேட் கொடுங்க.
உமா பாரதி அவர்களுக்கு நிகழ்வு சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
சார் மேடம்.
வாங்க, நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க சார், வாங்க, எல்லாரும் வாங்க. சிறப்பு விருந்தினருக்கு சிறப்பு செய்யும்போது எல்லாரும் வரணும்.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருக்கு. மேடம் மேடம் அப்படியே இருங்க. ஓகே.
தலைமை தாங்கி வாழ்த்திய கவிஞர் தேவேந்திர பூபதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சார் சார் கிட்ட சார் அப்படியே போங்க சார். சார் இவர் சார் எனக்கு அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே
கவிஞர் இரா நிரஞ்சன் பாரதி அவர்களுக்கு.
சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே
எழுத்தாளர் பாரதிகுமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
நடுவில் வாங்க. நான் வாங்கிக்கோங்க சார், இதையும் சேர்த்து வாங்கிக்கோங்க. ம், புக்கையும் வாங்கிக்கோங்க.
சார், அப்படியே இருங்க. ஓகே
முனைவர் க ரேவதி அவர்களுக்கு.
வாங்க. சிறப்பு. ம். ஆ, ஆ, சரி வாங்க.
சார், கிட்ட வந்துருங்க சார். சார் கிட்ட.
நிற்கிறேன் மேடம். இங்கே இங்கே சார், இங்கே.
ஈவனா இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு. ஓகே.
இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
நேராக தான் இருக்கு. அது நேராக தான்.
அடுத்தபடியாக கவிஞர் சொர்ணபாரதி அவர்கள்.
சார் இங்கே. சார் சார் நிற்கல இல்லை, அவரு சார்.
நிற்கிறார்.
இல்லை இல்லை, அவரு.
சார், நீங்கள் உள்ள ப- பக்கத்தில் வாங்க.
ஆ, ஓகே சார், இங்கே சார். ஓகே, அது ஆ ஓகே. Sir sir
உங்களுக்கு ஒன்றும் கிடையாதா?
sir sir sir
எப்படி
sir ப
கூட்டாங்க பாடுது?
சார் இங்கே. அப்படியே இருங்க சார். ஓகே.
கம்மியாக இருக்கிறீங்களா?
You can start.
ஒரு நிமிஷம் போட்டோக்கு மட்டும் வருவீங்களா?
கேமரா கொடுத்துட்டீங்களா?
கேளம்பாக்கம் திருவள்ளுவர் கல்வி மன்றம் சார்பாக எனது அன்பு மகள், அதாவது ஜீவரேகா அவர்களுக்கு மகாசக்தியாக இன்னும் சிறந்த நிலையில் உயர்ந்து வர வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
ம் நீங்கள்.
அப்படியே இருங்க. இல்லை, இருங்க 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 இருங்க. ஆ ஓகே.